காதி காட்டனில் பிரிண்ட் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. நம்ம சொன்னோம்ல, இப்போ கலம்காரி காட்டன் ஏற்கனவே வந்துருச்சு. இப்போ புதுசாக திருப்பி ரிப்பீட் வந்திருக்கு. நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. வெறும் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இதுலேயே கலர்ஸ் இருக்குது. Two seventy with blouse, pure voile. வயசான நாள் கட்டுறதுக்கு அந்த மாதிரி கேட்குறனால தான் இது இப்போ வந்திருக்கு. அவைலபிள் இருக்குது. இப்போ நாள் சொல்லலாம். இரநூத்தி எழுபது ரூபா. இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு, விற்கிற ரேட். நம்ம ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன். டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது ரூபா. வெறும் டூ செவன்ட்டி. சூப்பர் இருக்கும். Coin private limited item with blouse. Stone full வரும், பார்டர் வரும். பார்டர் ஸ்டோன் டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது. வணக்கம். நம்ம கடை பேர் வந்து பகவதி சில்க்கு. திருமலா நாயக்கர் மஹால் பக்கத்தில் பத்திரம் ஆஃபீஸ் இருக்குது. அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். பதினஞ்சு வருஷம்லேருந்து பண்ணிகிட்டு இருக்கோம். சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெக்கின்ஸு, எல்லா ஐட்டம், ப்ளவுஸு ஹோல்சேல் ரேட்டே கொடுத்துட்டு இருக்கோம். இப்போது ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கு. இப்போ தீபாவளிக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போது ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது. த்ரீ தௌசண்ட்க்கு எடுத்தாச்சுன்னா மதுரை உள்ளே பத்து கிலோமீட்டர்ஸ் ஃப்ரீ டெலிவரி. தமிழ்நாடு மூணாயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்துச்சுன்னா கேஷ் டெலிவரி ஃப்ரீ, பே பண்ணுற வேண்டியில்லை. இதே இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போட்டிருக்கோம். வெரைட்டி புதுசு வந்திருக்கு. ஏற்கனவே போட்ட வீடியோவில் நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. நல்லா காட்டன் ஐட்டமாக பூனமாக கிரேப் ஃபேன்சி நல்லா எடுத்து நல்லா சேல்ஸ் ஆகிருக்கு. இப்போ புதுசு வந்திருக்கனால, ஏன்னா தீபாவளி டைமில் ரொம்ப ரொம்ப சாரி, நம்மளால் ஆன்லைன் பண்ண முடியலையா. இப்போ ஆன்லைன் இருக்குது. அதனால் ஆன்லைனுக்கே ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். தமிழ்நாடுல உள்ள சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு வியாபாரம் பண்ணுற ஆள் இருந்தாலும் சரி, வீட்டில் விற்கிற ஆள் இருந்தாலும் சரி, ஆன்லைனுக்கு ஏதாவது ஒன்று மூணாயிரரூவா நாலாயிரம் ரூபாய்க்கு அந்த மாதிரி சொல்லியாச்சுன்னா அவருக்கு டெலிவரி ஃப்ரீ. இந்த காசு கிடையாது. நம்ம ஸ்டார்டிங் ரேட் வந்து இப்போ காட்ட போகிறேன். ஒன் செவன்ட்டி ஃபைவ், நூற்றி எழுபத்தி அஞ்சு. இதில் டிசைன் நிறையா இருக்குது. வித் ப்ளவுஸ் சேலை தான். பூனம் ஸ்டார்டிங் வந்து நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து ஆயிரம் வரைக்கும் நம்மக்கிட்ட ரேஞ்ச் இருக்குது. இதில் கலர்ஸு டிசைனு நிறையா இருக்குது. வீடியோவில் வந்து வெறும் நாலு பீஸ் தான் காட்டுறேன், எல்லாமே காட்ட முடியாது. இதில் நிறைய டிசைன் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா இந்த ஐட்டமில் நமக்கு வீடியோ கால்லே வரலாம். சொல்லிட்டு நூற்றி எழுபத்தி அஞ்சில் இத்தனை டிசைன் இருக்குது, நம்ம காட்டிடுவோம். பண்டல்லேருந்து எடுத்து காட்டிடுவோம். அதில் இதே இதே நீங்கள் சொல்லுவீங்க, நான் அப்படியே உங்களுக்கு அனுப்பி விட்றேன். இல்லாமல் நேரடியாக வரணும்னா வரணும். இதே இருக்க டிஜிட்டல் சைனிங் நானூற்றி அறுபது ரூபா. ஹோல்சேல் ரேட் தான் சொல்கிறேன், ரீட்டைல் ரேட் கிடையாது. மினிமம் த்ரீ தௌசண்ட்க்கு எடுக்கணும். எடுத்தால் தான் இந்த ரேட் வரும், ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். ஹோல்சேல் ரேட்டு தான் வித் ப்ளவுஸு. இப்போ இதில் ரெண்டு பீஸு, இதில் ரெண்டு பீஸு, நைட்டியில் ரெண்டு பீஸு, பாவடாவில் ரெண்டு பீஸு, டாப்ஸில் ரெண்டு பீஸு, ஷாலில் ரெண்டு பீஸு, லெகின்ஸில் ரெண்டு பீஸு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு மூணாயிரம் ரூபாய்க்கு ஆயிடுச்சுன்னா டெலிவரி ஃப்ரீ. செட்டு வைஸ் எடுக்கிறதுக்கு அவசியமே இல்லை. பட் ரேட் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் தான் வரும்.
இதில் ஐம்பது பீஸ் எடுத்தாச்சுன்னா அதே ரேட் வரும். டிஜிட்டல் துணி சூப்பராக இருக்கும். நல்லா ரெஸ்பான்ஸ். ரெகுலர் ஃபங்க்ஷனுக்கு, விசேஷம்க்கு, ஏதாவது முகூர்த்தம்க்கு இப்போ நாள் கட்டலாம். ரெகுலர் நம்ம ஹோல்சேல் ரேட். இது இருபது வருஷம்லேருந்து கடை இருக்குது. நம்ம நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். மாற்றி மாற்றி தான் வெரைட்டி, புதுசு வெரைட்டி தான் போடுவேன். அதே வெரைட்டி போட மாட்டேன். இப்போ இதே இருக்குது ஒரு கலர்ஸில் முந்நூற்றி நாற்பது ரூபா. வெறும் முந்நூற்றி நாற்பது. நல்லா ரெஸ்பான்ஸ் ఇక్కడ வந்துருச்சு. பார்டரை காம்பினேஷன் பாருங்கள். ஒரே கலரில் வேணும் கூட கொடுத்துடலாம். முந்நூற்றி நாற்பது ரூபா. ஸ்டோன் ஃபுல்லு வரும். பாப்கார்ன் சேலை வித் ப்ளவுஸ் முந்நூற்றி நாற்பது ரூபா. அடுத்து இருக்குது காட்டன். காட்டன்லேயே நம்மக்கிட்ட வந்த நிறையா வெரைட்டி இருக்குது. இப்போ இது காதி காட்டன் இருக்குது. இதில் ரேட்டு முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து எழுநூறு வரைக்கும் இருக்குது. இது இருக்குது நானூற்றி ஐம்பது ரூபா ஐட்டம். காதி காட்டன்ல முந்நூற்றி பதினஞ்சுலேருந்து பாகல்புரி காட்டன் சொல்லுவாங்க. பெங்கால் காட்டனு, பாகல்புரி காட்டனு, பியூர் காட்டனு ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. கொஞ்சம் வச்சது எம்ப்ராய்டரி ஜரி ஃபுல்லாக இதில் இந்த கலர் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே வந்த மாடல் இது நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இதில் வந்து பெங்கால் காட்டன், காதி காட்டன் சொல்லிட்டு இப்போ புதுசாக வந்திருக்கு. ஆன்லைனில் ஏற்பட்ட டிமாண்ட் இருக்குது ஐட்டம். இது நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. புதுசு ஐட்டம் தான் காட்டுவேன். இது இருக்குது காதி காட்டனில் பிரிண்ட் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. நம்ம சொன்னோம்ல, இப்போ கலம்காரி காட்டன் ஏற்கனவே வந்துருச்சு. இப்போ புதுசாக திருப்பி ரிப்பீட் வந்திருக்கு. நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. வெறும் முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. இதுலேயே கலர்ஸ் இருக்குது. மூணாயிரம் ரூபாய்க்கு சொன்னாதான் இந்த ரேட்டில் வரும். ஹோல்சேல் ரேட்டில் இப்போ புதுசு வெரைட்டி நிறையா வந்திருக்கு. காட்டனில் நம்மக்கிட்ட ஏற்பட்ட வெரைட்டி இருக்குது. வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாது, சாம்பிள் தான் காட்டுறேன். புதுசு வந்திருக்கு. யார் வியாபாரம் பண்ணுற ஆள் இருந்தாலும் சரி, வீட்டில் சேல்ஸ் பண்ணுற இருந்தாலும் சரி, சின்ன கடைக்கார பெரிய கடைக்கார இந்த மாதிரி ஐட்டம் வேணும்னா நம்ம எடுத்தலாம். இந்த நானூற்றி முப்பத்தி அஞ்சு காதி காட்டனில் டிஜிட்டல் பிரிண்ட், டிஜிட்டல் பிரிண்ட். இது மீல் பிரிண்ட்டு, ஆயில் பிரிண்ட்டு போகாது. இந்த கலர்ஸ் பாருங்கள். நம்ம சொன்னோம்ல, ஐட்டம் பூராமே டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் காட்டுவேன். பூராமே டிஃப்ரெண்ட் ஐட்டம். காட்டனில் நம்மக்கிட்ட ஏற்கனவே போட்டாலே நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு வீட்டிலே காட்டன் கட்டுற ஆளே நிறையா இருக்காங்க. வெறும் காட்டன் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால சொல்கிறேன், நமக்கு நல்லா ஹோட்டலில் நானூற்றி முப்பத்தி அஞ்சு இந்த டிசைன் பாருங்கள். வித்தியாசம் இருக்கும். Item hundred percent guarantee item இருக்கும். பிராண்டட் ஐட்டம் இருக்கும். டியா மிக்ஸா அந்த மாதிரி இருக்காது. செட் வைஸ் இருக்கும். டைரக்ட் மீல் லைன் வாங்குறோம். பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பீஸ்.
வித்தியாசம் ஐட்டம் பெங்கால் காட்டன், பெங்கால் லீலன் பாருங்க. பூராமே டிஃப்ரெண்ட் ஐட்டம். த்ரீ தௌசண்டுக்கு எடுத்தாச்சுன்னா ஹோல்சேல் ரேட்லேயே வரும். கலம்காரி ப்ளவுஸ் நானூற்றி முப்பத்தி அஞ்சு. கொஞ்சம் வச்சது வரும். இதில் ஏற்பட்ட வித் ப்ளவுஸ் பாருங்கள். டிஃப்ரெண்ட் ஐட்டம் வித்தியாசமாக இருக்கும். நம்ம சொன்னோன்னா நம்ம வீடியோவில் போடும்போது டிஃப்ரெண்ட் ஐட்டம் தான் போடுவேன் அடிக்கடி. அந்த ஐட்டமே கண்டிப்பாக போடவே மாட்டேன். தீபாவளிக்கு விற்ற ஐட்டமே இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நானூற்றி இருபது சைனிங் பார்டர். இந்த பாருங்க, ஐட்டம் நீட்டாக இருக்கும். டீச்சர்ஸா, காலேஜ் கேர்ள்ஸா, ஸ்டாஃபு, பேங்க்கில் வேலை பார்க்குறாங்க, கவர்மெண்ட்டில் எனி ஜாப் பார்க்குறதுக்கு இது ரொம்ப கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்போர்ட் ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த லைனில் நீட்டாக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஐட்டம் பூராமே. காட்டனில் நிறைய வெரைட்டி இருந்து இது இப்போ புதுசாக வந்திருக்கனால நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. கஸ்டமர் கேட்டுகிட்டு இருந்துச்சு காட்டன் ஐட்டம் காட்டன் ஐட்டம், அதனால் காட்டன். இந்த பாருங்கள், காதியில் பியூர் காதி ஐநூற்றி இருபது ரூபா. பியூர் காதி. இந்த கலர்ஸ் சூப்பர் இருக்கும். ஐநூற்றி இருபது ரூபா. டிஃப்ரெண்ட் இருக்கும் ஐட்டம். பார்டர்னு பேல் டு பேலு டெய்லி. இது போய் உங்களுக்கு வந்து இது ஒரு வாரம் வரைக்கும் தான் இருக்கும். இதுக்கு மேலே வேறு ஐட்டம் இருக்கும். இது வந்து ஆன்லி ஒரு வாரம். அடுத்து போட்டோன்னா வேறு ஐட்டம் தான் போடுவேன், சேம் ஐட்டம் போட மாட்டேன். இப்போ அவைலபிள் ஒரு வாரம் தான் இருக்கும். இது உடனே ஸ்கிரீன் ஷாட் பண்ணணும். இல்லாமல் இந்த காட்டுற மாதிரி நீங்கள் வீடியோ காலில் வந்துட்டு அப்படி கேட்டுருச்சுன்னு நம்ம காட்டிட்டு இந்த கலர் பிடிக்குது அந்த கலர் எடுத்தலாம். பட் மூணாயிரம் கம்பல்சரி எடுக்கணும். இந்த இன்னொரு பிளேன் வந்துருச்சு, முந்நூற்றி பத்து ரூபா. காதியில் பிளேன் முந்நூற்றி பத்து, முந்நூற்றி பத்து பிளேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்ன ரேட்டுக்கு எது தேவை அந்த மாதிரி கேரண்டி ஃபுல்லாக டைரக்ட் மீன்லேருந்து ரேட் இருக்கனால வித்தியாசமாக ஐட்டமும் போட்டிருக்கணுமோ. எல்லா கடையில் இருக்காது. இதே கொண்டு போய் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா வச்சு சேல்ஸ் பண்ணலாம். இதே இருக்குது. இதில் காட்டனில் ஒரு ஸ்பேஸ் சில்கில் காட்டன் ஐநூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஸ்பேஸ் சில்கில் சில்க் டைப் ரொம்ப ஸ்மூத் இருக்கும். ஐட்டம் மாடல்ஸு கலர்ஸ் பூராமே வித்தியாசமாக இருக்குது. சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெகின்ஸு, ப்ளவுஸு எல்லாமே எடுத்துடலாம். முந்நூற்றி பதினஞ்சு ரூபா. கிளாஸ் ஒர்க் ஸ்டோனு கொஞ்சம் வச்சது, முந்தில கொஞ்சம் வரும். இந்த கலர்ஸ் எல்லா ஐட்டமே காட்ட முடியாது. இது போய் வெரைட்டி வேறு நிறையா இருக்கும். ஏன்னா வீடியோவில் வந்து சாம்பிளுக்காண்டி தான் காட்டுறேன். கலர்ஸ் நல்லா இருக்கும், சாயம் போகாது, கேரண்டி ஐட்டம். பிடிச்சா மச்சம் செட் டு செட் எடுக்கிறதுக்கு அவசியமே இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். பெங்கால் காட்டன் காதின்னு பெங்கால் பியூர் ஐட்டம். இது முந்தி ஃபுல்லாக வரும். இது வச்சது கலர் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக மாடல். டோட்டல் நம்ம காட்டுற ஃபுல்லாக வித்தியாசம்தான் காட்ட போகிறேன். காதியில் எம்ப்ராய்டரி கொஞ்சம் வச்சாது. பிரிண்ட் இருக்கும், மீல் பிரிண்ட் இருக்கும், ஆயில் பிரிண்ட் இருக்கும், எல்லாமே இருக்கும். கலம்காரி டிஜிட்டலில் பார்டர் வச்சு டிசைன் வித்தியாசமாக இருக்கும். இந்த ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது. பாருங்க, வித்தியாசமாக இருக்கும் பாருங்க. டிஃப்ரெண்ட் இல்லை இதில் இது கலர் நல்லா response, super response. Different item கொண்டு போய் நல்லா சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே ஓன் யூஸ்க்கு நல்லா சேல்ஸ் பண்ணலாம். ரொம்ப நல்லா இருக்கும் ஐட்டம். எல்லாமே கலரில் நாலு நாலு அஞ்சு அஞ்சு பீஸ் ஒரு ஒரு வெரைட்டிக்கு காட்டுறேன். இதிலே வேறு டிசைன் நிறையா இருக்குது. சாம்பிளுக்கு தான் இது காட்டுறேன். பகவதி சில்க் Madurai க்கு வரணும்னா பெரியார் லைந்தி அப்படியே திருமலா நாயக்கர் மஹால் பஸ் ஸ்டாண்ட் மாடத்தாவணி லைந்தி கீழே வாசல் இறங்கிட்டு அப்படி வரலாம். லீலைனில் கொஞ்சம் வச்சது நானூற்றி பத்து ஐட்டம் வித்தியாசம் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்கும். இதிலே கலர்ஸு டிசைனு நிறையா இருக்குது. லீலன் லீலனில் கொஞ்சம் வச்சது. இப்போ ஸ்பேஸ் சில்கில் blouse work contrast full stone வரும் சேலை, ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வரும் சேலை. இது ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட். ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு ஹோல்சேல் ரேட் தான் சொல்லுவேன். மினிமம் மூணாயிரம் ரூபாய்க்கு எடுக்கணும். முந்நூற்றி ஐம்பது பாடி பிளேன் வரும், ப்ளவுஸ் ஒர்க் முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது. இது மாதிரி ப்ளவுஸ் ஒர்க்கில் முந்நூற்றி ஐம்பதுலேருந்து எழுநூறு வரைக்கும் இருக்கும். பிளேனு ப்ளவுஸ் ஒர்க் அப்படியே கஸ்டமர் கேட்குறாங்க, அதனால் இது வெரைட்டி வந்திருக்கு. சூப்பர் இருக்கும், நல்லா ரெஸ்பான்ஸு. சேல்ஸ் பண்ணுற ஆள் இருந்தால் மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த பாப்கார்னில் நானூற்றி எண்பத்தி அஞ்சு ஃபுல்லு ஸ்டோன் வரும். ஃபுல்லு சேலையில் ஸ்டோன் நானூற்றி எண்பத்தி அஞ்சு நல்லா ரெஸ்பான்ஸ். இப்போவுமே ரெகுலர் ஓடுற ஐட்டம், பூரா மீல் ஐட்டம். வீடியோவில் காட்டுறதுக்கு வந்து எப்போவுமே நம்ம டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸ்டோன் ஐட்டமில் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குது நம்ம. இது ஸ்பேஸ்லேயே ப்ளவுஸ் ஒர்க் ஸ்டோன் டிசைன் வந்திருக்கு. ஸ்பேஸ்லேயே டிசைனாக பிரிண்ட்டு ஏற்கனவே பிளேன் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் வச்சதை பிரிண்ட்டு ப்ளவுஸ் ஒர்க்கு இந்த கலர்ஸ் பாருங்கள். இதுலேயே டிசைன் நிறையா இருக்குது. நல்லா ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்கும் ஐட்டம். பட்டு ஐட்டம் இதே நிறையா இருக்கும். இதை ஒன்று முகூர்த்தமாக ஃபங்க்ஷனாக விசேஷமாக முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி எண்பது டு ஆயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. இது பாருங்கள், இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. நல்லா ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்கும் ஐட்டம். முந்நூற்றி எண்பது ரூபா. இது எழுநூற்றி நாற்பது பியூர் பட்டு டைப், ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்டோன் வச்சது, ஸ்டோன் இல்லாமல் எல்லாமே இருக்குது. சாம்பிளுக்கு தான் இது காட்டுறேன். ரொம்ப நல்லா இருக்கும். காஞ்சிபுரம் சில்க்கு பியூர் பட்டு டைப் இருக்கும். இது எழுநூற்றி நாற்பது ரூபா ஹோல்சேல் ரேட்டு தான். இதான் ஒன்று ஃபங்க்ஷனாக விசேஷமுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஐட்டம் ஃபுல்லாக. ரொம்ப நான் இதுலேயே கலர்ஸாக டிசைனாக நிறையா இருக்குது. இதான் சூப்பராக இருக்குது ஐட்டம். முந்தி ஒரு மீட்டர் இருக்கும் ஜக்கார்டு முந்தி. ரொம்ப நல்லா இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எழுநூற்றி நாற்பது ரூபா. Special plain plus full border four ninety nine. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது. சூப்பர் ஐட்டம் இருக்குது. இதே ஒரு காதி காட்டனில் நானூற்றி முப்பது பியூர் பிளேன் பார்டர் வச்சு நல்லா இருக்கும் ஐட்டம். சூப்பராக இருக்கும் ஐட்டம். எவ்வளோ ஸ்மூத் இருக்குது. Hundred percent guarantee item. Direct mill line வாங்குகிறோம், அதனால தான் இந்த ரேட் இருக்குது. கொண்டு போய் ரொம்ப இது இல்லையே போனால் தான் எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா அந்த ரேட்டில் இருக்கும். With blouse. இதே ஒரு எம்ப்ராய்டரி சேலை, காட்டனில் எம்ப்ராய்டரி முந்நூற்றி ஐம்பது ரூபா. வெறும் முந்நூற்றி ஐம்பது. காட்டன்லேயே ஃபுல்லாக எம்ப்ராய்டரி வரும். முந்நூற்றி ஐம்பது ரூபா. Three fifty. இந்த லைன் காட்டனில் நிறையா இருக்குது. ஏற்கனவே நிறையா தீபாவளிக்கு வந்துருச்சு. ஃபுல்லு நல்லா ரெஸ்பான்ஸ். வந்தனா காட்டன், காட்டனில் வந்து பியூர் காட்டனா, ஃபேன்சி காட்டனா, வாயில் காட்டனா, செட்டிநாடு காட்டனா, காட்டன் சில்க்கு, அந்த மாதிரி காட்டனில் நிறையா இருக்கும். இரநூத்தி எழுபது ரூபா. Two seventy with blouse, pure voile. வயசான நாள் கட்டுறதுக்கு அந்த மாதிரி கேட்குறனால தான் இது இப்போ வந்திருக்கு, அவைலபிள் இருக்குது. இப்போ நாள் சொல்லலாம். இரநூத்தி எழுபது ரூபா. இதெல்லாம் முந்நூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா ரேட்டு, விற்கிற ரேட்டு. நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் சொல்கிறேன், டூ செவன்ட்டி. இதுலேயே நிறையா வெரைட்டி இருக்குது. ரேட்டு கூட இல்லை, கம்மி இல்லை, நல்லா ஐட்டம் இருக்குது. வித் ப்ளவுஸ் உள்ள சூப்பராக இருக்கும் ஐட்டம். டூ செவன்ட்டி, த்ரீ தௌசண்டுக்கு எடுத்தால் தான் அந்த ரேட்டுக்கு வரும் நமக்கு. ஸ்பேஸ் சில்கில் ப்ளவுஸ் ஒர்க் ஸ்டோன் நானூற்றி முப்பத்தி அஞ்சு, ஃபுல்லு ஸ்டோன் வரும். நானூற்றி முப்பத்தி அஞ்சு.
இது இருக்கு கேட்லாக். இரநூத்தி எழுபது ரூபா, வெறும் டூ செவன்ட்டி. சூப்பர் இருக்கும். Coin private limited item with blouse. Stone full வரும், பார்டர் வரும். பார்டர் ஸ்டோன் டூ செவன்ட்டி, இரநூத்தி எழுபது. ரொம்ப நல்லா இருக்கும். இதில் இன்னொரு கேட்லாக் இருக்குது. இதே டூ செவன்ட்டி தான். ரொம்ப நல்லா இருக்கும். பார்டர் ஃபுல்லாக கேட்லாக் ஐட்டம். ஒரு ஒரு பீஸ்க்கு ஒரு ஒரு கேட்லாக் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து சாம்பிள் தான் காட்டிருக்கு. நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து எழுநூறு வரைக்கும் ரேஞ்ச் இருக்குது. நேரடிக்கு வந்தானா இன்னும் ஐட்டம் எடுத்துடலாம். நம்ம கடைக்கு வந்து சேலை, நைட்டி, பாவடா, டாப்ஸு, லெகின்ஸ் கலந்து போய் மூணாயிரம் ரூபாய்க்கு எடுத்தாச்சுன்னு உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வரும். ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். ஏற்கனவே போட்டிருக்கே, நல்லா ரெஸ்பான்ஸ் இருக்குது. காட்டன்லேயே நிறையா வெரைட்டி இருக்குது. பூனமா, கிரேப்பா, ஃபேன்சி, காட்டனு, கேட்லாக்கா, என்ன மாதிரி ஐட்டம் வேணும் எல்லா ஐட்டமுமே இருக்குது. கண்டிப்பாக நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. இப்போ புது ஐட்டம் வந்திருக்கனால வீடியோவில் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துட்டு உறுதியாக வருவீங்க. வணக்கம், நன்றி.